கும்பராசி அன்பர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும்? அவிட்டம் 3 4 நட்சத்திர பாதங்களையும், சதயம் 1 2 3 4 நட்சத்திர பாதங்களையும், பூரட்டாதி 1 2 3 ஆக இந்த 3 நட்சத்திரங்களையும் 9 நட்சத்திர பாதங்களை உள்ளடக்கியவர் தான் இந்த கும்பராசி அன்பர்கள். பொதுவாக இந்த கும்பராசி என்பர்கள் உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். உழைப்பு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ், அப்புறம்தான் மற்றது எல்லாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். பெரிய மனிதர்களின் தொடர்புகளை பெறக்கூடிய அன்பர்கள் அப்படின்னா இந்த கும்பராசி என்பர்களை சேர்ந்தவர்களாக இருப்பீர்கள். அரசு அரசு சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தையும் ஆதாயத்தையும் கொடுக்கும். ஆன்மீக பணிகளில் அதிகமாக ஈடுபடக்கூடிய அன்பர்கள் அப்படின்னா இந்த கும்பராசி என்பர்கள் இருக்கும். அதாவது தான் யார், அதாவது தேடுதல் என்கின்ற தன்மையில் இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் மனம் மட்டும் எப்பவுமே ஒரு குழப்பம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். ஏன்னா காலச்சக்கரத்தினுடைய 11வது வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த சனி என்கின்ற கிரகம் அல்லவா, காலச்சக்கரத்தினுடைய 11வது வீடு. ஆனால் அதே சமயத்தில் இவங்க ராசிக்கு 6வது வீடு சந்திரனாக வரும். அப்போது மனம் என்பது ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு தெளிவில்லாத ஒரு குழப்பம் அப்படிங்கிறது இருக்கும். அப்போ என்ன நீங்கன்னா மனம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் அதிகமாக பட வேண்டும். தான் ஒன்று நினைத்தால் அது ஒன்று நடக்குது அப்படிங்கிற எண்ணத்தை மட்டும் உருவாக்கும். மற்றபடி இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும் பார்க்கும் பொழுது உங்கள் ராசியிலேயே ராகு பகவான் உட்கார்ந்திருக்கார். ஸோ எப்பெல்லாம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் வருகிறதோ அப்பெல்லாம் ஒரு குழப்பம்ங்கிறது அதிகப்படியாக இருக்கும். ஸோ அந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே அந்த ராகு உட்கார்ந்துருக்கார் அல்லவா, உங்கள் ராசியில் ராகு இருக்குது, பிரம்மாண்டமான ஒரு சிந்தனை அப்படிங்கிறது கொடுக்க வைக்கும். அளவுக்கு அதிகமான அந்த போகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இந்த கும்பராசி என்பவர்கள் ஒரு தடவைக்கு 2 தடவை யோசிக்கணும் என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ராசிநாதனான சனி பகவான் இப்போ இந்த ஆகஸ்ட் மாதத்தில் தனஸ்தானத்தில் போய் அமர்ந்து கொண்டு வக்ர நிலையில் இருக்கார். அப்போ ராசிநாதன் வக்ர நிலையில் இருக்கார். அப்போ சனி என்கின்ற கிரகம் எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடத்தில் சின்ன ஒரு குழப்பம் அப்படிங்கிறது இருக்கும், ஒரு பிடிவாத தன்மைங்கிறது இருக்கும். இப்போ வக்ரமாக இருக்கார். அப்போ ஸ்லோவாக இருக்கக்கூடிய விஷயங்கள் இப்போ பாஸ்டாக நடக்கக்கூடிய தன்மை இருக்கும். அப்போ என்ன நடக்கும்?
கெடுபலன்கள் என்பது இல்லை கும்பராசி என்பர்கள். ஏன்னா கடந்த 2.5 வருடங்களாக நிறைய அனுபவத்தை கண்டிருப்பீர்கள், நிறைய குழப்பம் இருக்கும், நிறைய மாற்றத்தை விரும்பியிருப்பீங்க. குடும்பம் என்ன, பணம் என்றால் என்ன, உறவுகள் என்றால் என்ன, ஸோ இந்த மாதிரி நிறைய அனுபவ பாடத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கும். இப்போதான் இருட்டிலிருந்து இப்போ மெல்ல மெல்ல வெளிச்சத்துக்கு வந்து விட்டீர்கள். இப்போ உங்களுக்கு ஒரு பாதை தென்படும். அந்த பாதையை தெளிவாக பிடித்து கொண்டாலே போதும், பெரிய பாதிப்பை ராகுவால், ஜென்ம ராகுவால் பெரிய பாதிப்பு ஒன்றும் ஏற்படுத்தப் போவதில்லை. என குரு என்கின்ற ஒரு சுப கிரகம் அந்த ராகுவை பார்த்து கொண்டிருக்கின்ற காரணத்தால நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. துணிந்து செயல்படக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கும். ஆனால் நிதானம், பொறுமைங்கிறது மட்டும் இருந்தாலே போதும். அவசரப்பட்டு ஆக்ரோசப்பட்டு முடிவுகளை எடுப்பதில் தவறுகளை ஏற்படுத்திவிடும். ஸோ அது மட்டும்தான் உங்களுக்கு. ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த கோபப்பட்டு எடுக்கக்கூடிய முயற்சிகள், கோபப்பட்டு எடுக்கக்கூடிய சில விஷயங்கள் உங்களுக்கு நெகட்டிவை கொடுக்கும் இந்த மாதம். ஏன்னா சனி பகவான் 2ஆம் இடத்துல இருக்கார். செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு சமசப்தம பார்வையாக 2ஆம் இடத்தை பார்க்குது. அப்போ கோபம், ஆக்ரோஷம் என்பது அப்படியே முன்னாடி வந்து நிற்கும் இந்த மாதம். அப்போ அவசரப்படக்கூடாது. அப்போ பேசிவிட்டு அதுக்கப்புறம் வருத்தப்படக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கிவிடும். அதனால கோபம் வருதுன்னா ஒரு 2 நிமிஷம், ஒரு நிமிஷம் நின்றுட்டு அதுக்கப்புறம் யோசித்து பேசுவது நல்லது என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் இந்த கும்பராசி அன்பர்கள். குழந்தை ஸ்தானத்தில் 5ஆம் இடத்துல சுக்கிரனும் குரு பகவானும் இணைந்து இருக்கிறது ஒரு அற்புதமான ஒரு தன்மை. சுக்கிரன் என்பது இந்த கும்பராசி என்பவர்களுக்கு சுகத்தை கொடுக்கக்கூடியவன், பாக்கியத்தை தரக்கூடியவன் சுக்கிரன். சுக்கிரன் எங்கே இருந்தாலும் கும்பத்துக்கு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு தான். யாருக்கெல்லாம் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு, கும்பராசி அல்லது கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரனுடைய புத்தி நடந்து கொண்டிருந்தால் நல்லது நடக்குங்கிறது அமைப்பு. அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. சுக்கிரன் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியவன், ராஜ யோகத்தை தரக்கூடிய சுக்கிரன் இப்ப தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய, லாபஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருவோட இணைவு பெற்று பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு லாபஸ்தானத்தை பார்க்குது. அப்போ குழந்தைகளால் அனுகூலம், ஆதாயம் உண்டு. குழந்தைகள் நன்றாக இருக்க போகிறார்கள், நன்றாக படிக்கப் போகுது, குழந்தைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கப் போகிறது, குழந்தைகள் உற்சாகமான தன்மை இருக்கும். குழந்தை பாக்கியத்தை நினைத்து ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய கும்பத்துக்கு நல்லது நடக்கக்கூடிய நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். குல தெய்வத்தின் அனுகிரகம், அந்த குல தெய்வத்தினுடைய, அதாவது 2.5 வருஷமா பார்த்தீங்கன்னா நிறைய கும்பராசி என்பர்கள் ஏதோ ஒரு மன கஷ்டங்கள், மனக்கவலைகள் இருந்திருப்பீங்களவா. அப்போ எத்தனையோ தெய்வங்கள், இஷ்ட தெய்வத்தை வழிபட்டீர்கள் அல்லவா.
அந்த தெய்வத்தினுடைய அனுகூலம் இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறதான் காமிக்கிறது. என சுக்கிரனும் குருவும் இணைவு பெற்று 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தாலும் இந்த ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி சூரிய பகவான் 7ஆம் இடத்தில் வந்து அமர்ந்து ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்கா இருந்து உங்க ராசியை பார்க்கிறார். தன்னம்பிக்கை அதிகரிக்கும், எதையும் செய்யலாம் என்கின்ற உத்வேகம் கிடைக்கும், சாதிக்கலாம் என்கின்ற மனப்பாங்கு நிச்சயமாக உருவாக்கும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் எப்படி சார் இருக்கும் இந்த மாதம் அப்படின்னு பார்க்கும்போது, நிச்சயமாக இந்த ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி ஏழுக்குரியவன் 7ஆம் இடத்திலேயே ஆட்சி பலத்தோடு வலிமையாக இருக்க போறார். வருடத்துக்கு ஒரு முறை 7ஆம் அதிபதி ஆட்சி பலத்தோடு இருக்க போறார். ஸோ அந்த வகையில் பார்க்கும் பொழுது 7ஆம் இடத்திலேயே அந்த ஏழுக்குரிய அந்த களத்திர ஸ்தானத்தின் அதிபதி வலுப்பெற்று உங்க ராசியை பார்க்கிறார். இது ஒரு தன்மை. அடுத்து குரு பகவான் 5ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்தை பார்க்கிறார். குடும்பாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 11ஆம் இடத்தை பார்க்கிறது ஒரு அற்புதமான நிகழ்வு. ஸோ இந்த ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதிக்கு அப்புறம் திருமண விஷயங்கள் கைகூடும், நினைச்ச காரியங்கள் ஜெயமாகும், டக்கு டக்கு நடக்கும், தடைகள் எல்லாமே விலகப் போகிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் நடக்கக்கூடிய சில வாய்ப்புகள் இருக்கும். அதாவது உங்களுக்கோ அல்லது குடும்ப உறுப்பினர்களுக்கோ நல்ல காரியங்கள் செயல்படுத்தக்கூடிய அமைப்புகள்ங்கிறது சிறப்பு பெறும். இதுவரைக்கும் வேலையில் செட்டில் ஆகாத, ஒரு நல்ல வேலை கிடைக்காத இந்த கும்பராசி என்பர்கள் இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். அரசு சார்ந்த விஷயத்தில் எக்ஸாம் எழுதி தோத்து போயிட்டா கூட, மனக்குழம்பிக் கொண்டு இருந்தாலும் கூட இந்த காலகட்டம், இந்த சூரியன் ஆட்சி பெறக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு தன்னம்பிக்கை கொடுக்கும். மீண்டும் எழுதலாம் என்கின்ற உத்வேகத்தை கொடுக்கும். எழுதினீங்கன்னா சாதிப்பீர்கள், வெற்றி பெறுவீர்கள். என 2.5 வருஷமா உங்க மனசு நல்லா இல்லை, சந்திரன் பாதிக்கப்பட்டது, மனது குழம்பிக் கொண்டிருந்தீர்கள். காலையில் படிக்கலாம்னு நினைச்சிருப்பீங்க, சாயந்தரம் இல்லை. அதாவது ஒரு மனம் ஒருநிலைப்படாத தன்மை. நிறைய கும்பராசி என்பர்கள் படிப்புல கூட கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அரியர் விழுக வேண்டிய அல்லது முடிக்க முடியாத தன்மையில் இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ இந்த காலத்திலிருந்து அதை முடித்து விடலாம், கோர்ஸ் முடிச்சு விடலாம், ஒரு நல்ல வேலைக்கு போகணும், நம்மளும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேக மனப்பான்மையை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்னு சொல்லுவேன். பாக்கியஸ்தானத்தின் அதிபதியான அந்த சுக்கிர பகவான் 5ஆம் இடத்தில் இருக்கார். 5ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறது நல்லது, லாபஸ்தானத்தை குரு பார்க்கிறது நல்லது. இப்போ பணம் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வந்து சேரும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். தொழிலில் சரி வேலையில் சரியும் புதிய புதிய உத்திகளை கடைபிடிக்கக்கூடிய தன்மை, உங்களுடைய மனம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பு பெறும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். அதாவது உங்களுடைய புத்தி அறிவு நல்லாக வேலை செய்ய போகிறதுன்னு அர்த்தம். சமயோகித புத்தி அப்படிங்கிறது நன்றாக இருக்க போகிறது.
ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, சூரியன் ஆட்சி பலத்தோடு கேதுவோடு இணைகின்ற காலகட்டம் தந்தையை நன்றாக நீங்கள் பார்த்து கொள்ளணும். தந்தை சார்ந்த விஷயத்துல, அதாவது தந்தையோட கருத்து வேறுபாடுகள் வராமலும் தந்தையினுடைய ஹெல்த் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்வது இந்த கும்பராசி என்பவர்களுக்கு நல்லது அப்படிங்கிறதையும் மனசுல பதிவு வச்சுக்கோங்க. ஏன்னா சூரியனோட கேது இணைவு பெற்றிருக்கின்ற காரணத்தால ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் ஆவணி மாதம் 1ஆம் தேதி, அதாவது 17/8/2025 சண்டே, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சனி பகவானுடைய ஜெயந்தி, அதாவது பிறந்த நாள் வருகிறது. அதாவது உங்க ராசிநாதனுடைய பிறந்த நாள். ஸோ யாருக்கெல்லாம் உங்களுடைய மனக்குழப்பம் இருக்கிறதோ, ஒரு தெளிவான முடிவெடுக்க முடியாத தன்மையில் இருக்கோ, அல்லது ஹெல்த் சார்ந்த விஷயத்தில், மனம் சார்ந்த விஷயத்தில் ஒரு குழம்பி கொண்டு இருக்கிறீர்களோ, அவர்களெல்லாம் நிச்சயமாக அன்றைய தினம் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை சென்று வழிபடுவது நல்லது. அதே போல ஆவணி மாதம் 9ஆம் தேதி, அதாவது 25/8/2025 அன்று திங்கட்கிழமை செவ்வாய் பகவானுடைய பிறந்த நாள் வருகிறது. செவ்வாய் பகவானுடைய ஜெயந்தி. அதாவது யாருக்கெல்லாம் சகோதரர்கள் சார்ந்த விஷயத்தில் ஒரு பிரச்சனை இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் தொழில் ரீதியாக ஒரு பிரச்சனையை சந்தித்து கொண்டிருக்கிறீர்களோ, யாருக்கெல்லாம் ப்ரமோஷன் கிடைக்கலை என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ, யாருக்கெல்லாம் ஒரு இடமாற்றம் வேணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க, யாருக்கெல்லாம் நிலம் அமையல, வீடு அமையல நினைச்சிட்டு இருக்கிறீங்களா, அவங்கெல்லாம் அன்றைய தினம் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அல்லது அன்றைய தினம் முருகப்பெருமானை வழிபட்டால் அனைத்து விதத்திலும் நன்மையை உருவாக்கி கொடுக்கும். இப்ப நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த ஆகஸ்ட் மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே பலன்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் வேறுபடும், ஒவ்வொருத்தருடைய தசாபுத்தியும் வேறுபடும். இந்த கோச்சார பலனை தொடர்ந்து கண்டினியூஸாக ஒரு 3 மாதம் பாருங்க. சரியாக பொருந்தி வரலன்னா நிச்சயமாக உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதன் அல்லது புத்திநாதன் 6, 8, 12 அதிபதிகளோட அல்லது பாவ கிரகங்களோட சேர்ந்து இருக்குங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும். இந்த 2025 சொந்த தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன், அந்த கொடுப்பினை இருக்கா? அப்படி இருக்க பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழில் நடக்கும், எப்போ திருமணம் நடக்கும், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போ திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், எப்போ எனக்கு ப்ரமோஷன் இடமாற்றம் கிடைக்கும், எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா என்னுடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லிய பலனை நம்மால் கூற முடியும்.
ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்திருக்கு. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.